அதிமுகவில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கும் பெண் நிர்வாகிகளிடம் அத்துமீறிய அதிமுக நிர்வாகி மீது போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்துள்ளது அதிமுகவின் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் அதிமுக பெண் நிர்வாகிகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்ட அந்த கட்சியின் வட்டச் செயலாளர் மீது போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பெண் நிர்வாகி அளித்த புகாரின் அடிப்படையில் அந்த கட்சியின் நிர்வாகி நவீன் மீது போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளின் கீழ் அதிமுக வட்ட செயலாளர் நவீன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.